தொண்ணூத்தாறு அப்படின்ற ஒரு படத்தில் குட்டி த்ரிஷாவா நடித்தவங்க தான் Gouri K Kishan அப்படின்றவங்க. இவங்களுக்கு வயசு இருபத்தி மூணு தான் ஆகுது. இந்த படத்துக்கு அப்புறமா தமிழ் சினிமாவில் இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா ஒன்று ரெண்டு பட வாய்ப்பும் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் நிராகரிச்சுட்டு அப்படியே வந்துட்டு மலையாள படமும் தெலுங்கு படமும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது கூட பரவாயில்ல, வயசு என்னவோ இவங்களுக்கு இருபத்தி மூணு தான். ஆனால் இவங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே வந்துட்டு வயசுக்கு மீறினதாக இருக்கே. சமீபத்தில் இவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்களாக இருக்கட்டும், இல்லைனா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இவங்க தொடர்ந்து வெளியிட்டு வந்துகிட்டு இருக்க வீடியோக்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லை மீறிய கவர்ச்சியாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் ஒரு படத்தை வேறு நடிச்சு முடிச்சிருக்காங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரே லிப் லாக் சீன்ஸ் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் வேறு வந்துட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இப்படிப்பட்ட லவ் சப்ஜெக்ட் படங்கள் நடிக்கத்தான் உங்களுக்கு விருப்பம் இருக்கே அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே படுக்கை அறை காட்சிகள் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்களாம். முதல் படமே வந்துட்டு கவர்ச்சி எல்லை மீறி இருக்குது. இதுக்கப்புறம் வரப்போகிற படங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. பத்தாததுக்கு இவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை ஓப்பன் பண்ணாலே ஃபுல்லாக கவர்ச்சி வீடியோவாக இருக்குது. மேலும் உங்களுக்கு பிடிச்ச நடிகர்கள் நடிகைகள்லாம் வந்துட்டு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப சிம்பிள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.